வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் S N S Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான இன்னா நாற்பது குறித்த தகவல்களை இக்காணொலியில் காண்போம். இன்னா நாற்பது துன்பம் தருவனவற்றை தொகுத்து தருகின்ற ஒரு நூலாகும். இந்நூலில் நான்கு கருத்துக்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு கருத்திற்கு பின்னும் இன்னா எனும் என்ற சொல் எடுத்து கூறுவதாலும் நாற்பது பாடல்களை கொண்டதாலும் இந்நூலினை இன்னா நாற்பது என அழைப்பர். இந்நூலின் ஆசிரியர் கபிலர் ஆவார். இவர் சங்க காலத்து கபிலர் அல்ல, பிற்காலத்தவர். உலகியலில் இன்னாதவனவற்றை, அதாவது துன்பம் தருவனவற்றை எல்லாம் ஆராய்ந்து நான்கு நான்காக பிரித்து ஒவ்வொரு பாடலிலும் ஆசிரியர் இயற்றியுள்ளார். இன்னா நாற்பதில் கடவுள் வாழ்த்து நீங்கலாக நாற்பது பாடல்கள் உள்ளன. பாடல்கள் வெண்பா அமைப்பில் அமைந்துள்ளன. ஒவ்வொரு பாடல்களிலும் நான்கு நீதி கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. இது ஒரு சிறந்த நீதி நூலாக விளங்குவதால் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்கள் பதினொன்றில் ஒன்றாக அமைந்துள்ளது. மக்கள் யாவரும் விரும்புவது இன்பமே என்றாலும் இன்ப துன்பங்களின் காரணங்களை அறிந்து அதற்கேற்ப நடப்பதில்லை. இது எக்காலத்திற்கும் பொருந்துவதாக அமைகின்றது. இன்பத்தின் காரணத்தை அறிந்து கொள்வதை விட துன்பத்தின் காரணத்தை அறிந்து கொண்டு அதனை நீக்கி வாழ்வது அவசியம் என்பதால் இன்னா நாற்பது முதலில் படைக்கப்பட்டு அதன் பின்னரே இனியவை நாற்பது படைக்கப்பட்டது என அறியலாம். இந்நூல் மனித வாழ்க்கைக்குரிய நீதிகளை கூறப்பட்டுள்ளது. தனி மனிதனின் கடமைகள், உரிமைகள், சமுதாயத்தில் அவன் சந்திக்கின்ற பகவையான சூழல்கள் ஆகியவற்றால் அவனுக்கு ஏற்படும் துன்பங்களை தொகுத்து கூறும் நூலாக இந்நூல் அமைகின்றது. குடும்பம் என்பது கணவன் மனைவி உறவு, அவர்கள் நடத்தும் இல்லறம், பெற்றோர், பிள்ளைகள், உறவு ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியதாகும். குடும்ப உறுப்பினர்களுக்கு துன்பம் தருவன எவை எவை என்று சொல்கிறது இன்னா நாற்பது. அரசன், குடிமக்கள், உழவர், துறவிகள் என்று அவரவர் நிலையில் துன்பம் தருவன எவை என்பதை சுட்டிக்காட்டுகின்றது இன்னா நாற்பது. இந்த இன்னா நாற்பது துன்பங்களின் மூலமாக நமக்கு எடுத்து காட்டுவது கடவுள் வாழ்த்து உள்பட நாற்பத்தோரு வெண்பாக்களில் நூற்றி அறுபத்தி நான்கு இன்னாதவைகளை கபிலர் தொகுத்து கூறுகின்றார். தனி மனித பண்புகளுக்கு செம்மைப்பட்டால் சமுதாயம் சிறந்து விளங்கும் என்ற நோக்கில் அமைந்த கருத்துக்களே இந்நூல் முழுவதும் விரவி காணப்படுகின்றது. இந்நூலை ஆசிரியர் அவர் வாழ்வில் அனுபவித்த சமூகம் சார்ந்த துன்பங்களை எடுத்து கூறுவதால் இந்நூல் பிற்காலத்தில் நீதி நூல்களில் சிறந்ததாக திகழ்கின்றது. சில ஒழுக்க நெறிகளை சமுதாயத்திற்கு கூற வேண்டும். அந்த ஒழுக்க நெறி பழக்க வழக்கங்களும் இந்நூலில் நமக்கு கிடைக்கின்றன. கொடுங்கோல் மன்னர் ஆட்சியின் கீழ் வாழ்வதை மக்கள் துன்பமாக கருதுகின்றனர். இதனை கொடுங்கோல் மரமன்னர் கீழ் வாழ்தல் இன்னா என்ற மூன்றாவது பாடல் எடுத்துரைக்கின்றது. அறநெறி தவறிய வீரமில்லாத மன்னன் போர்க்களம் செல்லக்கூடாது என்பது அக்கால மக்களின் கொள்கை. அக்காலத்தில் மன்னனுக்கு யானைப்படை முதன்மையாக கருதப்பட்டது. மன்னன் உலா வரும்போது யானைக்கு மணி கட்டியிருத்தல் வேண்டும். மணி இல்லாத யானையின் மீது சென்றால் அரசனுக்கு தீங்கு நேரும் என்று அவர்கள் அஞ்சினர். இதனையே மணியில்லா குஞ்சரம் வேந்தூர்தல் இன்னா என்று எடுத்துரைக்கின்றார். குஞ்சரம் என்பது யானையை குறிக்கக்கூடியது. அடைக்கல பொருளை தனதாக்கி கொள்ளும் வழக்கம் வெறுத்து ஒதுக்கப்பட்டது அக்காலத்து. குலத்து பிறந்தவன் கல்லாமை இன்னா என்று எடுத்துரைக்கிறது. இதில் கல்லாமையின் இழிவை பற்றி எடுத்துரைக்கிறார். பெரியாரோடு யாத்த தொடர்பிடுதல் இன்னா. இன்றும் பெரியோரின் தொடர்பை இளையோர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் சொல்படி நடக்க வேண்டும் என்பது ஒரு எச்சரிக்கை மணியாக ஒலிக்கின்றது. தனி மனித அறமே சமுதாய அறத்திற்கு அடிப்படை. அறத்தின் வழி செல்லாத நிலையில் தனி மனிதனுக்கு பல துன்பங்கள் ஏற்படுகின்றன. கற்றவன், கல்லாதவன், செல்வன், வறுமையுற்றோர் என்ற போதும் துன்பங்கள் யாருக்கும் நீங்குவதில்லை. இந்த சமுதாயத்தில் துன்பம் தருவன எவை என்பதை இன்பா இன்னா நாற்பது தொகுத்து கூறுவது பற்றி பார்க்கும் பொழுது ஈகையும் இரத்தலும் ரொம்பவும் முக்கியமானது. மனதில் அருளும் கையில் பொருளும் உடையவரே வறியவர்க்கு பொருளை கொடுக்க இயலும். அதனையே இவை இல்லாதவர் வறியவர்க்கு பொருள் கொடுத்தல் இயலாது. எனவே இச்செயல் அவருக்கு துன்பத்தையே தரும் என்கிறது இன்னா நாற்பது. இதனையே இன்னா பொருளில்லா வன்மை பரிவு. தம்முடைய செல்வத்தை வறியவருக்கு கொடுக்கும் ஈகை குணம் இல்லாதவர்களின் அழகு பயனற்று என்பதை வன்மையிலாளர் வனப்பு இன்னா. இரக்கமில்லாதவரிடம் இறந்து நிற்றல் நமக்கு துன்பம் தரும். இதனையே கொடுத்த அளவினால் மனம் நிறைந்து மகிழாதவர்க்கு கொடுத்தல் துன்பம் என்கிறார். செல்வத்தை பெற்றவர் அச்செல்வம் பிறருக்கு கொடுத்து தாமும் அனுபவிக்க வேண்டும். பொருளை அனுபவிக்காமல் வீணாக்காமல் சேர்த்து வைப்பவர்கள் அப்பொருளால் அடைய வேண்டிய பயனை அடைய மாட்டார்கள். எனவே அனுபவம் இல்லாமல் சேர்த்து வைக்கின்ற பெருஞ்செல்வத்தின் தொகுதி இன்பத்தை தராமல் துன்பத்தையே தரும் என்பதனை உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பின்னா என்று எடுத்துரைக்கிறார். உயர்ந்த நிலையில் உள்ள ஒருவன் தன்னுடைய பெருமையையும் புகழையும் கெடாதபடி தன்னை காத்து கொள்ள வேண்டும். இதற்கு புலனடக்கம் மிகவும் அவசியம் என்பதை இன்னா நாற்பது எடுத்துரைக்கின்றது. புலனடக்கம் இல்லை என்றால் துன்பம் வரும் என்பதை தன்னைத்தான் போற்றாது ஒழுகுதல் நன்கின்னா என்று எடுத்துரைக்கிறார். பிறர் மனையாளை விரும்பாத பேராண்மை ஒருவனுக்கு வேண்டும். மாறாக பிறன் மனைவியை விரும்புதல் துன்பம் தருவும். இக்காலத்திலும் இந்த நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருப்பதை உணர்ந்துதான் பிறன்மனை பின்னோக்கும் பேதாமை இன்னா என்று கபிலர் எடுத்துரைக்கின்றார். வீரமும் வலிமையும் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது. அதனை தான் மனிதன் பெருமை தருவனவே வீரமாகும். அவையும் எப்போதும் துன்பமாகும் என்று பாருங்கள். வீரர்கள் பலரை உடைய ஒருவன் பகைவரை எதிர்க்க தானே மார்பை தட்டுதல் நன்மையை தராது. தன்னை வியத்தல் என்றுமே துன்பம் தருவது ஆகும். எந்த செயலை மேற்கொள்வதாக இருந்தாலும் எண்ணி துணிய வேண்டும். இல்லையெனில் துன்பமே நேரும். சான்றாக நீரில் பாய்ந்து நீந்த விரும்புகின்றவன் அந்நீர்நிலையின் ஆழம், அதன் அடியில் இருக்கும் பாறை, மறைந்திருக்கும் பிற பொருட்கள் ஆகியவற்றை அறிந்து பாய்ந்து நீந்த வேண்டும். அதனை அறியாமல் நீர்நிலையில் பாய்ந்து நீந்தினால் துன்பம் நிச்சயம். உயர்ந்த மரத்திலிருந்து கீழே குதித்தலும் துன்பத்தினை பயக்கும் என்பதை நெடுமரம் நீள்கோட்டு உயர்பாய்தல் இன்னா என்று எடுத்துரைக்கிறது. மேலும் இதுபோல் உயிருக்கு ஊறு விளைவிக்கும் மூன்று வேறு செய்திகளையும் இன்னா நாற்பது எடுத்துரைக்கிறது. மதம் பிடித்த யானைக்கு எதிரே செல்லுதலும், பாம்பு மறைந்த வீட்டில் குடியிருத்தலும், கொடிய புலியின் உலாவும் வழியில் பயணம் செய்வதும் துன்பத்தை தரும் என்கிறார். முள்ளுடைய காட்டில் நடத்தல் துன்பம், வெள்ளத்தில் அகப்பட்ட விலங்கை கொலை செய்வது கொடியது. வீரமும் வலிமையும் ஒருவருக்கு நன்மை பயக்க வல்லன. அதனால் அதுவே தவறாக பயன்படுமாயின் விளைவது துன்பமே. கல்வியும் வறுமையும் ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியம். இதனை கற்றவர் சொல்லுக்கும் செயலுக்கும் தனி மதிப்பு உண்டு. கல்லாதவர் எத்துணை பெரிய செல்வராய் இருந்தாலும் அவர் கூறும் செயல்கள் நன்மை தராது. கல்லா உரைக்கும் கருமம் பொருள் இன்னா என்று எடுத்துரைக்கிறது. நற்குடியில் பிறந்தவன் கல்லாதிருத்தல் துன்பம். கல்வியற்றவர் சொல்லும் சொல்லின் பொருள் இன்னாதது. அவர் கற்றவர் நடுவே ஒன்றை சொல்லுதல் துன்பத்தையே தரும். வறுமை நிலையில் வரும் துன்பம் பற்றி இன்னா நாற்பது என்ன சொல்கிறது என்று பாருங்கள். வறியவனுக்கு அழகு துன்பமே தரும், வளமையில்லாதார் வனப்பின்னா என்று இன்னா நாற்பது இருபத்தி ஏழாவது பாடல் விரும்பு கூறுகின்றது. செல்வம் இல்லாதவர் தம் வாய்ச்சொல் பயனற்று போகும். இதனை நற்பொருள் நன்குணர்ந்தவர் சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும் என்று எடுத்துரைக்கிறார். இல்லார் வாய்ச்சொல்லின் நயம் இன்னா.
இவ்வாறு பல அரிய கருத்துக்களை இன்னா நாற்பது எடுத்துரைக்கின்றது. இதனை கற்று நாமும் துன்பம் தரும் நிகழ்வுகளிலிருந்து விடுபட்டு வாழ்வது அவசியமாகும். நன்றி, வணக்கம்.